அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய நாளிலே பல்வேறுபட்ட விடயங்கள் உலகத்திலே செய்திகளாக வந்திருந்தன. அந்த அடிப்படையிலே இரண்டு விடயங்கள் மிக முக்கியமான விடயங்களாக பட படுகின்றன. அதிலே ராமநாதன் அர்ச்சுனா, ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்கள் இரு இருவரின் விடயங்கள் பற்றி பேசலாம் நினைக்கிறோம். நேற்று முகப்புத்தகத்திலே சரியாக எட்டு மணி நேரத்துக்கு முன்பதாக ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் போட்டிருக்கிறார், தான் தூக்கு போட்டு இறந்தால் யாரும் பொறுப்பில்லை என்று சொல்லி ஒரு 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 கேப்ஷனோடு ஒரு அடைமொழி வாசகத்தோடு ஒரு பதிவை தனது முகப்புத்தகத்திலே பகிர்ந்திருந்தார். அந்த பதிவு என்னென்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், கிழக்கு மாகாண முதலமைச்சராக, வடகிழக்கு இணைந்த முதலமைச்சராக தான் வர வேண்டும் என்று சொல்லி ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்கள் சக்தியின் நியூஸ் லைன் நிகழ்ச்சிக்கு ஒரு செவி வழங்கியிருந்தார். அதனை அடிப்படையாக கொண்டு அந்த பதிவை, அந்த கேப்ஷனை போட்டிருந்தார். சாணக்கியன் குறித்த பதிவு தொடர்பிலே ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் மேற்குறித்த அந்த கேப்ஷனை போட்டிருந்தார். தான் அதாவது தான் தூக்கு போட்டு இறந்தால் அல்லது செத்தால் யாரும் பொறுப்பில்லை என்று சொல்லி போட்டிருக்கிறார். காரணம், சாணக்கியன் அவர்கள் வடகிழக்கு மாகாண சபைக்கு முதலமைச்சராக வரப்போகிறேன் என்று சொன்ன ஆசை அவருக்கு தெரியும். தான் வடகிழக்கு இணைந்த மாகாண சபை அமுலுக்கு இல்லை, கிழக்கு மாகாண முதலமைச்சர் தான் தான் என்பதை இப்பொழுது ஒரு மறைமுகமாக கூறியிருக்கிறார். அதற்கு முன்பதாக அர்ச்சுனா அவர்கள் பதிவு போட்டிருக்கிறார், தான் அரசியலில் கனகாலம் இருப்பதற்கு தயாரில்லை என்று சொல்லி, இருந்தால் பல்வேறுபட்ட விளைவுகளை எதிர்கொள்ள நேரிடும் என்று சொல்லியும், ஆனால் வடக்கு மாகாண சபையிலே நிச்சயம் கொடி பறக்கும் என்று போட்டிருக்கிறார். அப்ப இரண்டு விடயங்கள் திட்ட தெளிவாக இருக்கின்றன, வடக்கு கிழக்கு. வடக்கிலே அர்ச்சுனா, கிழக்கிற்கு சாணக்கியன். இந்த இரண்டு விவகாரங்களும் பல்வேறுபட்ட செய்திகளை சொல்கின்றன. இந்த விவகாரங்களுக்கு பின்னால் இருக்கும் செய்திகள் என்ன என்று சொல்லி பார்க்க வேண்டும். ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள், நாங்கள் ஏற்கனவே எதிர்கூறினோம் இருவரையும். அதன்படி அர்ச்சுனா அவர்கள் களமிறங்கினால் நான் சொன்னேன் ஏற்கனவே மூன்றிலிருந்து ஆறு ஆசனங்களை எடுத்துக்கொள்ள முடியும் நான் சொன்னேன். கிழக்கு மாகாண முதலமைச்சராக சாணக்கியன் அவர்கள் களமிறங்குவார். கிழக்கிலே களம் பெருமளவு தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு என்று சொல்வதை விட தமிழரசு கட்சி, அவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிட மாட்டார்கள், தமிழரசு கட்சி, இலங்கை தமிழரசு கட்சிக்கு வந்து களம் சாதகமாக இருக்கிறது என்றுதான் உண்மையான கள நிலவரம். கிழக்கிலே சாணக்கியன் தான் களம் கண்டால் முதலமைச்சராக வருவார். கிழக்கிலே அவரை எதிர்த்து போட்டி போடும் அளவுக்கு தமிழ் கட்சிகள் பெருமளவிலே இல்லை என்று சொன்னால், பிள்ளையானவர்கள் இப்பொழுது கைது செய்யப்பட்டு அவருடைய அலுவலகம் எல்லாம் இப்பொழுது பரிசோதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர் பல்வேறுபட்ட இன்னலை எதிர்கொள்கிறார். இருந்த பொழுதிலும் பிள்ளையாருடைய கட்சி சில வேளைகளிலே போட்டி போடக்கூடும். போட்டி போட்டால் அவர்கள் ஒரு அல்லது இரு ஆசனங்களை, சில வழிகள் அதுவும் இல்லாமல் போகலாம். பெருமளவில் ஒரு ஆசனங்களையாவது அவர்கள் தட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. கள நிலவரம் அப்படித்தான் இருக்கிறது. இப்ப வாக்குப்பட்டிகளிலே வாக்கு விழுகிறது, வேட்பாளர் வெல்கிறார். அப்ப நாங்கள் பார்க்கக்குள்ள பெருமளவு நாங்கள் பொதுவாக பேசுவோம், ஆஹ் பிள்ளையானுக்கு ஒருத்தர் ஆதரவு இல்லை, இல்லாட்டி அர்ச்சுனாக்கு ஒருத்தர் ஆதரவு இல்லை, இல்லாட்டி கூட்டமைப்புக்கு ஒருத்தர் ஆதரவு இல்லைன்னு சும்மா பெரும் சும்மா ஆக்கள் இந்த ஒரு ஆய்வு இல்லாம கதைக்கிறது. ஆனால் அவர்களுக்கு வாக்குப்பட்டியல் வாக்கு விழுகின்றன, அவர்களை ஆஹ் ஆகர்ஷிக்கக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் இருந்த பொழுதிலும் நாங்கள் உண்மையான நிலவரங்களை கள நிலவரத்தை அடிப்படையாக கொண்டு பேச வேண்டும். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் மூன்றிலிருந்து ஆறு ஆசனங்கள் வடக்கிலே வருவார். அதே போல த இலங்கை தமிழரசு கட்சிக்கும் வாக்குகள் இருக்கிறது. கடந்த முறை இருபத்தி ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்ற ராமநாதன் அர்ச்சுனா இந்த முறை களம் கண்டால் சாவகச்சேரி தொகுதியிலே ஏறத்தாழ முப்பதாயிரம் வாக்குகள் இருக்கிறது. எப்படி பார்த்தாலும் அர்ச்சுனா ஒரு முப்பதிலிருந்து அறுபது அல்லது எழுபதாயிரம் வாக்குகளை பெறுவாராக இருந்தால் பெருமளவில் அறுபத்தைந்து வீதம் அல்லது அறுபது வீதம் வாக்குகள் அளிக்கப்பட்டால் எப்படியும் அர்ச்சுனாவுக்கு மூன்றிலிருந்து ஆறு ஆசனங்கள் குறித்த வாக்குகளை பெற்றுக்கொண்டால் பெறக்கூடிய சாத்தியங்கள் காணப்படுகின்றன. இது குறையலாம் அல்லது கூடலாம். ஆனால் குறைந்தது மூன்றிலிருந்து மூன்றுக்கு மேற்பட்ட ஆசனங்கள் தான் வரும். அதே போல இலங்கை தமிழரசு கட்சியின் முதலமைச்சர் வேட்பாளராக sumanthiran களமிறங்குவார் என்று சொல்லி ஒரு தகவலை விட்டிருக்கிறார்கள். இது வந்து ஒரு ரயில் தான். கடந்த காலங்களில் பார்த்தா தெரியும், பஸ்ஸில் அமைச்சராக போறார், பஸ்ஸில் அமைச்சராக போறான்னு சொல்லி பார்க்கறது, எப்படி மக்கள் அதை இல்லாட்டி சஜித்தும் ரணிலும் இணைய போறாங்கன்னு சொல்லி பார்க்கறது, மக்கள் எப்படி ரியாக்ட் பண்றாங்கன்னு சொல்லி பார்க்கறது. ஆனால் நிச்சயமாக sumanthiran களமிறங்குவார்னு சொல்லி எதிர்பார்க்க முடியாது. சுமந்திரனுக்கு தெரியும் sumanthiran களமிறங்கினால். ஆனால் வீட்டுக்கென்று வாக்குகள் இருக்கிறது, இல்லைன்னு சொல்ல இயலாது. வீட்டுக்கென்று வாக்குகள் இருக்கிறது. அவர் களமிறங்கினால் sumanthiran ஒரு பத்திலிருந்தோ இருபதோ முப்பது வாக்குகளை பெற்று முப்பதாயிரம் வாக்குகளை பெற்றால் அவர் கட்சி, அவர் நம்புகிறார் sumanthiran எப்படி என்று சொன்னார். sumanthiran கணக்கு கட்சி வந்து ஒரு பத்து பன்னெண்டு ஆசனங்களை பெறும். எந்த கட்சி அதிக ஆசனங்களை பெறுகிறதோ கோரத்தோடு முதலமைச்சராக தான் வந்து விடலாம் நம்புகிறார். ஆனால் இதிலே ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் மூன்றிலிருந்து ஆறு ஆசனங்கள், கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் அதே நிலவரத்தோடு ஆசனங்களை தான் பெறக்கூடியும். ஆனால் சில வேளைகளிலே சாணக்கியம் கிழக்கிலே தனித்து தமிழரசு கட்சியோடு களமிறங்கும் பொழுது வடக்கிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் தமிழ் தேசிய பேரவையாக அவரோடு அர்ச்சுனா இணைவாராக இருந்தால் மாற்று கருத்துக்கிடமில்லை. வடக்கிலே தமிழ் தேசிய பேரவையாக அர்ச்சுனா கஜேந்திரகுமார் பொன்னம்பல சார்ந்த அணியினர் முதலமைச்சராக வருவார் என்பது மாற்று கருத்துக்கிடமில்லை. ஆனால் இருந்த பொழுதிலும் அர்ச்சுனா அவர்களோடு இணைய மாட்டார் என்று சொல்லி பரவலாக எதிர்பார்க்கப்படுகிறது. என்று சொன்னால் கஜேந்திரகுமார் அணியிலே நான் ஏற்கனவே சொன்னது போல கஜேந்திரகுமார் அவருடைய முடிவுகள் தான் அதிகமாக எடுக்கப்படுகிறது, அவர் சார்ந்த முடிவுகள். அதே அதே நேரம் நான் ஏற்கனவே சொன்னேன், சரவணபவன் கூட நீண்ட காலம் இதில் நின்று பிடிக்க முடியாது என்று சொன்னேன். அதே போல தமிழ் தேசிய பேரவையாக இவர்கள் கனகாலத்துக்கு நின்று பிடிக்க முடியாதுன்னு சொன்னேன். ஏனென்றால் அதுக்கு முன்பதாகவே சிவாஜிலிங்கம் அவர்கள் சிவாஜிலிங்கம் அவர்களுக்கும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் ஒரு கருத்து ரீதியாக ஒரு முரண்பாடு ஏற்பட்டிருக்கிறது.
அப்ப பாத்தீங்கன்னு சொன்னால், அப்ப ஏற்கனவே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் சொன்னார் சொன்னார் சுமந்திரனை களமிறக்கிறதாக இருந்தா நீங்க இப்ப ஆற களமிறக்குவீங்கன்னு சொல்ல கேட்கிறாங்க ஊடகவியலாளர்கள், ஊடகவியலாளர் சந்திப்பில். அப்ப சொல்ற அது தும்பு தடி போதும், அதாவது விளக்குமாறு போதும், ஒரு விளக்குமாற களமிறக்குவோம்னு சொல்லி. அது ஒரு அந்த பதில் ஒரு மாகாண சபை உறுப்பினர்களை ஒரு தும்புத்தடி அல்லது விளக்குமாறுக்கு ஒப்பிடுவது என்ற பதில். அந்த பதிலிலே சிவாஜிலிங்கமும் கஜேந்திரகுமாரும் முரண்பட்டிருக்கிறார்கள். நான் போன தேர்தலின் போது இந்த பதில்களை எனது காணொலியிலே பகிரங்கமாக சொன்னேன். இவர்கள் கடகாலத்துக்கு இந்த கூட்டு நீடிக்காது என்று சொன்னேன், சொன்னது போல நடந்திருக்கிறது. அதே போல இந்த கூட்டு மாகாண சபையிலே தமிழ் தேசிய பேரவையாக இவர்கள் களமிறங்குவார்கள், அதில் மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை என்று சொன்னால் பிரிந்திருப்பவர்களுக்கு வேற களம் இல்லை. இப்ப தமிழ் தேசிய பேரவை என்ற லேபிளோடு களமிறங்கினால் இவர்கள் பெருமளவிலே ஒரு பத்திலிருந்து பதினான்கு அல்லது பதினைந்து ஆசனங்களை பெறக்கூடும் பெறக்கூடும். அதே போல தமிழரசு கட்சியும் பத்திலிருந்து பன்னெண்டு ஆசனங்களை பெறக்கூடும். இதர கட்சிகள் இப்ப ராமநாதன் அர்ச்சுனா அவர்களும் பெருமளவிலே மூன்றிலிருந்து ஆறு ஆசனங்களை பெறக்கூடும். இதுதான் நிலவரமாக இருக்கிறது. சொன்னால் டக்ளஸ் ஆக்கள் ஒரு ஆசனங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இப்படியான நிலவரத்தோடு தான் நாங்கள் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறோம் நண்பர்களே. ஆனால் சாதுரியத்தோடு இவர்கள் களமாடுவார்களாக இருந்தால் தமிழரசு கட்சியை வீழ்த்தக்கூடும். ஆனால் சுமந்திரனுக்கு தெரியும், தமிழரசு கட்சிக்கான வீட்டுக்கான வாக்குகள் இருக்கிறது, வீட்டு சின்னத்துக்கு வாக்களித்தவர்கள் அதிகமானவர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் போன முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பார்த்தால் உங்களுக்கு தெரியும், வீட்டுக்கு விழுந்த வாக்குகள் தான் அதிகம். ஏன்னா வீட்டிலே நிறுத்தப்பட்டவர்கள் நல்லவர்களும் இருக்கிறார்கள், அறிஞர்களும் இருக்கிறார்கள். அதே போல அறிஞர்கள் அல்லாதவர்களும் நல்லவர்கள் அல்லாதவர்களும் களமிறங்கினார்கள். சிலர் உள்ள உலக மட்டங்களில் பேசப்பட்டது போல சொன்னார்கள் பகிரங்கமாக, பார்லிமெண்டத்திலே சாராயம் எல்லாம் கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லி. வேதநாயகம் தவேந்திரன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு எழுத்தாளர் அவர் பகிரங்கமாக எழுதினார் சாராயம் கொடுக்கப்பட்டது முக புத்தகத்திலே. அப்ப இதெல்லாம் நிலவரங்கள் இருக்கு. இருந்த பொழுதிலும் இந்த தொடர்ச்சியாக சுமந்திரன் வடக்கு மாகாணத்தில் அவர் சில வழியிலே களம் இறங்கலாம். என்ன நான் சொன்ன கணக்கு தான், பத்திலிருந்து இருபதுல முப்பதாயிரம் வாக்குகளை பெறக்கூடும். பெற்று அது கட்சி அதிகமான ஆசனங்களை பெறுபவர்கள் தான் முதலமைச்சராக வரக்கூடும். இது ஒரு சின்ன கணக்கு. முதலமைச்சராக தமிழரசு கட்சி மீண்டும் ஆட்சி அமரும் என்று சொல்லி நம்புகிறார்கள். என்னதான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கத்தினாலும் ஏறத்தாழ அவர்களுக்கு எட்டு பத்து ஆசனங்கள் தான் அதிக எல்லாருமாக சேர்ந்து நின்றார். சில வேளைகளிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தமிழ் தேசிய பேரவையாக உடைத்தால் வரக்கூடிய உறுப்பினர்களை இப்போது நான் சொல்லிக் கொள்கிறேன். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் களமிறங்களால் அவர் வருவார். செல்வராசா கஜேந்திர கஜேந்திரன் அவர்கள் பாராளுமன்றத்துக்கு செல்லக்கூடும் அவர் ஆசனத்துக்கு. இல்லாவிட்டால் சுகாஸ் கலக்கு கேட்பார், இல்லாவிட்டால் இதர காண்டிபன் கேட்பார். இப்படி கேட்டாலும் பெருமளவுல ஒரு நான்கு ஐந்து அல்லது அவ்வளோ ஆசனங்களுக்குள்ளதான் வரக்கூடும், மூன்றுல இருந்து ஐந்து ஆசனங்களுக்குள்ள. தமிழ் தேசிய பேரவையாக கிளம்புறாங்களால் ஐந்துல இருந்து பத்து ஆசனங்கள் என்று சொன்னேன். அப்ப நண்பர்களே, அர்ச்சுனாக்கு நான் சொன்னது போல மூணுல இருந்து ஆறு ஆசனங்கள், இதுதான் நிலவரம். ஆனால் இப்படி இவர்கள் பிரிந்து போவார்களாக இருந்தால் மீண்டும் தமிழரசு கட்சி தான் வடக்கு மாகாணத்திலே ஆட்சி அமைக்கும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. கிழக்கு மாகாணத்தில் நான் ஏற்கனவே சொன்ன கணிப்பின் போல சாணக்கியன் நிச்சயமாக களமிறங்குவார். சாணக்கியன் பெருமளவு பத்திலிருந்து பதிமூன்று பதிமூன்று ஆசனங்களை தமிழரசு கட்சி பெறக்கூடும். பதிமூன்று ஆசனங்களை பெற்றால் போன முறை அதே கணக்கு தான் வந்தது. ப பத்திலிருந்து பதிமூன்று ஆசனங்களை அல்லது பன்னெண்டு ஆசனங்களை பெற்றால் தமிழரசு கட்சி அவர்கள் தமிழரசு கட்சி கிழக்கு மாகாண முதலமைச்சராக வரக்கூடும். அதே போல முஸ்லிம் காங்கிரஸை நாங்கள் சாதாரண நினைத்து விட முடியாது. இப்படித்தான் நண்பர்களே நிலவரங்கள் இருக்கிறது. எனவே எதிர்வரும் வடக்கு கிழக்கு மாகாண சபைகளிலே, குறிப்பாக வடக்கு மாகாண சபையிலே தன்னுடைய ராஜதந்திரத்தை தமிழ் தேசிய பேரவையும் அதே போல அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும் கையாண்டால் சில வேளைகளிலே அவர்கள் வடக்கு மாகாண சபை கதிரையிலே அமரக்கூடும். வடக்கு மாகாண சபை கதிரையிலே அமர்ந்தால் இருவரும் கைகோர்த்தால் முதலமைச்சராக கஜேந்திரகுமார் பொன்னம்பலமோ அல்லது அர்ச்சுனா ராமநாதன். அதே போல அவைத்தலைவர் பதவிக்கும் அவைத்தலைவர் கதிரைக்கும் ஒருவர் இருக்கக்கூடும். என்று சொன்னால் ரெண்டு பேரும் சேர மாட்டாங்களே என்று சொன்னால் அந்த முதலமைச்சர் சீட்டுக்கு ஆறு வாரம்னு பிரச்சனை இருக்கு. அப்ப தமிழரசு கட்சிக்கான வாக்கு வங்கி இருக்கிறது, அது சில வேளை குறையலாம் அல்லது கூடலாம். கூட கூடக்கூடிய சாத்தியக்கூறுகள் இல்லை. sumanthiran களமிறங்கினால் தமிழரசு கட்சிக்கான வாக்கு வங்கி கூடாது. அதே போல கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் தேர்தலில் களமிறங்குவார். அவருடைய கதிரைக்கு செல்வராசா கஜேந்திரன் அவர்கள் செல்வார். பாராளுமன்றம் எழுதி எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இப்பொழுது சொல்லிக் கொள்கிறேன். அதே போல இன்னொரு புறம் பார்த்தால் ராமநாதன் அர்ச்சுனாவும் கணிசமான ஓரளவான நான் சொன்ன கணக்கிலே ஆசனங்களை பெற்றுக்கொள்ளக்கூடும். இன்னொரு விடயத்தையும் சொல்லிக் கொள்கிறேன். வடக்கு மாகாண சபையை எதிர்த்தவர்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அணியினர். அவர்கள் பகிரங்கமாக நோட்டீஸ் அடித்து எதிர்த்தவர்கள். எனவே அவர்கள் இப்பொழுது வேறு வழி இல்லை, வாக்கு வங்கிக்காக களமிறங்குகிறார்கள். அதே போல தமிழ் தேசிய பேரவையோடு இருப்பவர்களும் அவர்களுக்கு ஒரு தலைமை தேவைப்படுகிறது களமிறங்குவதற்கு. அப்ப கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தான் சாலச் சிறந்தவர் என்ற அடிப்படையிலே அவர்கள் களமிறங்குவார்கள். பார்ப்போம். அதே நேரம் சாவகச்சேரி தொகுதியை நம்பி அருந்தவபாலன் களமிறங்குவார், அவரோடு இருப்பவர். ஆனால் சாவகச்சேரி தொகுதியில் பெருமளவான வாக்குகள் அர்ச்சுனாவுக்கு கிடைக்கக்கூடும். அருந்தவபாலன் என்ற வெற்றி கேள்விக்குறிதான். எனவே நண்பர்களே, இப்படியான நிலவரம் தான் இருக்கிறது. பார்ப்போம். கிழக்கு மாகாண சபை சாணக்கியனுக்கு தமிழரசு கட்சிக்கு, அதே போல வடக்கு மாகாண சபை யாருக்கு போக போற என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பெருமளவும் sumanthiran சில வேளையில் களமிறங்க கூடும். தன்னுடைய தனக்கு தெரியும் நான் சொன்ன கணக்கின் அடிப்படையிலே ஆசனங்களை பெரும் முதலமைச்சராக வரக்கூடும், செய்து காட்டலாம் எல்லாம் யோசிக்கலாம். பார்ப்போம் பொறுத்திருந்து. அடுத்த ஒரு அரசியல் நிலவரத்தில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.